மது எங்கெங்கெல்லாம் மது விலக்கு இருக்கிறதோ அங்கெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் கள்ளச்சாராய சாவுகள், போதைப் பொருள்களுடைய ஆதிக்கம் அதிகமாகத்தான் இருக்கும். மது விலக்கு, தீண்டாமை என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அலங்கார சொற்பொழிவை தவிர, ஒரு தேர், ஒரு காலனி, அதுவும் காலனிக்குள்ள கூட வரணும்னு சொல்லல, அவங்க மெயின் ரோட்ல வரணும்னு சொல்றாங்க. அதை கூட இரு கட்சிகளும் சேர்ந்து எதிர்க்கின்றன, இரு கட்சி தலைவர்களும் சேர்ந்து எதிர்க்கிறார்கள். ஜாதியை வெறி பிடித்திருக்கிறார்களா என்ற சந்தேகமா இருக்குது. ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பாகுபாடே இல்லாமல் உரிமைகளை தடுக்கும் பொழுது இது ஜாதிய ரீதியாக ஒன்றாக சேர்ந்து விடுகிறார்களோ என்று தெரிகிறது. என்ன என்ன முழுமையாக உண்டு. இது அதிகாரிகள் நடத்துகிறார்களா ஆட்சியை, ஓ அரசியல் கட்சி நடத்துகிறதா என்ற சந்தேகம் எனக்கு பெருத்த சந்தேகம் இருக்கிறது. நம்முடைய கொள்கையிலிருந்து வழுவாமல் இருக்கக்கூடிய தலைவர்கள் கடைசி வரைக்கும் தலைவர்களாக இருப்பார்கள். உதாரணத்துக்கு எங்களுடைய தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான், தலித் தலைவர்களால் ஆட்சி நடந்தாலும் ஆட்சியை கைப்பற்றினாலும் அவர்கள் கொடியேற்றுவதற்கே ஒரு மாநாடு போல ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கிறது.
அண்ணாமலை இல்லாத இந்த அரசியல் சூழல் எப்படி இருக்கிறதா பாக்குறீங்க? ஆஸ் யூஷுவல் இருக்குதான்னு தெரியல, ஏதாவது மிஸ் பண்றதா நினைக்கிறீங்களா?
கொஞ்சம் சூடு கம்மியா தான் இருக்கு, சூடு கம்மியா தான் இருக்கு.
சூடு கம்மியாக தான் இருக்கு.
திமுக நூத்தி இருபத்தஞ்சு நூத்தி முப்பது சீட்டுகள் வின் பண்ணிருக்கும். அது அத்தனையும் திமுகவில் மட்டுமல்ல, இன்னைக்கு விசிகாக இல்லைனாக்கா கண்டிப்பா அது ஜெயிச்சிருக்கும். எல்லாரும் எம்ஜிஆரும் இல்லை, எல்லாரும் என்டிஆரும் இல்லை. இது எல்லாரும் புரிந்து கொண்டாங்க. ஏன்னா
தமிழ் வணக்கம் சார். ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய அரசியல் களம் தமிழகத்தில் எப்படி இருக்கிறதா பாக்குறீங்க? தமிழக முதல்வர் வந்து அமெரிக்கா பயணம் முடித்து வந்த இந்த சூழ்நிலையில பல்வேறு விமர்சனங்களை தமிழக அரசு எதிர்கொண்டிருக்கிறது. இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு வந்து நெல் குட மூட்டைகளை பாதுகாப்பதற்கு குடோன்கள் கட்ட முடியல, ஆனா நூத்தி நாற்பது கோடியில கார் பந்தயம் அவசியமா அப்படின்ற கேள்வி முன்னோக்கியது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த லோக் ஜனசக்தி?
இல்ல, நெல் குடோன்கள் முக்கியமான பிரச்சனை. ஏனென்றால் எனக்கு தெரிந்த வரையில் அறுவடை செஞ்சிட்ட பிறகு அந்த நெற்களை வந்து டிபிசியில கொடுக்கும் பொழுது, டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட்ல கொடுக்கும் பொழுது அவைகளை எடுத்து கொண்டு போய்
ஆமா,
அந்த ஒரு ஓப்பன் இடத்துல தான் வைக்கிறாங்க. மழை, வெயில், காற்று இவைகளில் அந்த நெற்கள் படும் அவதி, அந்த விவசாயிகள் படும் அவதி அவதி சொல்லடங்காது. இதற்கு எல்லாம் முக்கிய கவனம் இந்த அரசு காட்ட வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம். கார் பந்தயம், செஸ் பந்தயம் போன்ற விளையாட்டுகளிலும் நாம் முன்னேறி இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இவைகளும் நமக்கு தேவைதான். ஆனால் எது முக்கியமான தேவை என்பதை இந்த அரசாங்கம் கவனிக்கும்.
முதலீட்டை ஈர்க்கக்கூடிய இந்த பயணம் வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருக்குதான்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இது வந்து ஒரு காணல் நீர் ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் அப்படின்னு தான் ஒரு கருத்துக்கள் பகிரப்படுகிறது பொதுவெளிகளில். ஏற்கனவே இப்போ கடந்த இரண்டு முறையும் சென்று வந்த பயணத்தினால என்ன விதமான வேலைவாய்ப்புகள் தமிழகத்தில் வந்திருக்கு அப்படின்னு ஒரு தெளிவான ஒரு புள்ளி விவரங்கள் இல்லை. இது திமுகவினராலும் அவர்கள் சார்ந்தவர்களாலும் ஊதி பெரிதாக்கப்படுகிறதே தவிர இதுல உண்மையாலுமே உண்மை இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது.
இல்லை, அது எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன.
ஒரு முதலமைச்சரோ பிரதம மந்திரியோ வெளிநாட்டுக்கு செல்லும் பொழுது நமக்காக நம் நாட்டிற்காக என்ன செய்ய போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த எதிர்பார்ப்புகளை இவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்களா என்பதை பற்றி ஒரு வெள்ளை பேப்பர், இப்போ சென்ற முறை சென்று வந்தார், துபாய் மற்ற நாடுகளுக்கெல்லாம் சென்று வந்தார் முதலமைச்சர். அதில் எந்தெந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் நமது தொழிற்சாலைகளை தொடங்கி இருக்கின்றன, அதில் எவ்வளவு பேருக்கு வேலை கிடைத்தது என்பது போன்ற ஒரு ஒயிட் பேப்பர் என்று சொல்வார்களே, அதே போல அவர்கள் வெளியிட்டால் எல்லோருக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும் என்று நம்புகிறேன். அதே போல இன்று அமெரிக்க பயணத்தை வெற்றிகரமாக முடித்து வந்திருக்கிறார் என்று சொல்கிறார் நம்முடைய முதலமைச்சர். அதனால் தமிழ்நாட்டுக்கு ஏற்படக்கூடிய பலன் என்னை பொறுத்தவரை பெரிய பலன் இருப்பதாக நான் நினைப்பது, இந்த ஃபோர்டு கம்பெனி திரும்ப மறுபடியும் திறக்கப் போகிறது என்று சொல்வது பெரிய பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. அது உண்மையாக இருந்தால் உண்மையாகவே பெரும் மகிழ்ச்சி அடையும்.
இந்த மது ஒழிப்பு மாநாடை நடத்தப்போவதாக ஒரு அறிவிப்பை திருமாவளவன் வெளியிட்டிருந்தாரு. யார் வேணாலும் கலந்து கொள்ளலாம், அதை மதுவை எதிர்க்கக்கூடிய யாரெல்லாம் கலந்துக்கலாம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. திரும்பி அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா வந்து மதவாத சக்திகள், ஜாதிய சக்திகள் கலந்து கொள்ளக்கூடாது, பாமகவையும் பாஜகவையும் குறிப்பிடுகிறாரு. அதற்கும் விமர்சனங்கள் வந்தது. அதிமுகவை அவர் அழைத்ததற்கும் விமர்சனங்கள் வந்தது. திமுகவை விட்டு விலகுகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் பதிவு செய்யப்பட்டது. முதல்வர் வந்த உடனே அவரை பார்த்துட்டு இது தேசிய அளவிலான நாங்க இதை கொண்டு போறோம், இது ஒரு பெரிய தடுமாற்றமா தெரியலையா? ஒரே ஒரு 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 கட்டமைப்பான ஒரு சிறந்த தலைவராக பார்க்கப்பட்ட ஒரு மனிதர் இந்த மாதிரி தடுமாற்றமான செயல்பாடுகள் அவரை வந்து ஒரு கோமாளித்தனமா காமிக்காத மக்கள்கிட்ட.
கண்டிப்பா இல்ல, கண்டிப்பாக இதில் ஒரு பெரிய தடுமாற்றம் இருப்பதாகவே நான் உணர்கின்றேன். ஏனென்று சொன்னால், மது ஒழிப்பு என்பது பூர் வளரும் நாடுகளில் வளரும் நாடுகளில் இந்த மது ஒழிப்பு என்பது ஒரு இயலாத காரியம். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், இவ்வளவு பெரிய இந்தியாவில் ஒரு மூன்று நான்கு மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் மது இருக்கிறது. இங்கே மது எங்கெங்கெல்லாம் மது விலக்கு இருக்கிறதோ அங்கெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் கள்ளச்சாராய சாவுகள், போதைப் பொருள்களுடைய ஆதிக்கம் அதிகமாகத்தான் இருக்கும். இருக்கிற மது விற்பனையை கட்டுப்படுத்த வேண்டும். மது விற்பனைகளில் உண்மையான மது, ஒரு ஐஎஸ்ஐ முத்திரை என்று சொல்வார்கள், அதுபோல மக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் இதை நடத்த வேண்டும். அது மட்டுமல்ல, இதனால் ஏற்படும் பாதிப்பை ஒரு விளம்பரங்களாக மக்களுக்கு புகட்ட வேண்டும். அதே தவிர தவிர இப்ப தமிழ்நாடை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு சுற்றி இருப்பது ஒரு பக்கம் கடலும், மீதி இருக்கக்கூடிய நான்கு பக்கங்களிலும் தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, கேரளா, இது அனைத்து மாநிலங்களிலும் மதுவிலக்கு இல்லை. இங்கே மதுவிலக்கை பேசுபவர்கள் பாண்டிச்சேரியில போய் மதுவிலக்கை பேச மாட்டார்கள், கர்நாடகாவில் போய் மதுவிலக்கை பற்றி பேச மாட்டார்கள். மதுவிலக்கு தீண்டாமை என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அலங்கார சொற்பொழிவை தவிர தமிழ்நாட்டில் எப்படி தீண்டாமை கொடிகட்டி பறக்கிறதோ அதே போல இந்த மது மது விற்பனை என்றால் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த வேண்டும், போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த வேண்டும். இது உண்மையான மது விலக்கு என்ற ஒரு ஃபேன்சியாக போய்விட்டது.
இல்ல, இப்ப பீகாரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மது விலக்கு அமலில் இருக்கிறது.
அதாவது பீகார்ல
அதை சுற்றியுள்ள மாநிலங்கள்ல மது புழக்கத்தில் இருக்கிறது.
ஆஹ் பீகார்ல பீகார்ல ஒரு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி இருபத்தஞ்சு பேர், முப்பது பேர், ஐம்பது பேர், நூறு பேர்னு இறந்துட்டு இருக்காங்க கள்ளச்சாராயத்துல வகையில. அங்க என்ன ஆகுது? கேங்ஸ்டர்ஸ் உங்களுக்கு என்ன சாராயம், என்ன விதமான உங்களுக்கு மது வேணுமோ அந்த மது குஜராத்திலும் பீகாரிலும் கிடைக்கிறது. அங்க என்னன்னா மாஃபியா கும்பல், இது மது வந்து தனியான தொழிற்சாலையாக, தனியான பிசினஸ் பிசினஸாக கள்ள சந்தையில் விற்கப்படுகின்றன. இவைகள் தான் நடக்கிறது என்றாலும் பூரணமாக மது ஒரு சொட்டு கூட இல்லை என்று அங்கே ஆளும் குஜராத்தில் ஆளும் ஆட்சியோ, மிசோரமில் ஆட்சியோ ஆளும் ஆட்சியோ, பீகாரில் இருக்கிற ஆட்சியோ சொல்லிவிட முடியுமா? இது இன்னொரு கேங்கை உருவாக்குறாங்க. இல்லிசிட்டு அரக்கு, கள்ள மது விற்பனை, இவைகள் தான் இருக்கின்றன.
இப்போ மது போதையினாலும் கஞ்சா போதையினாலும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிற அவர்களை எப்படி கட்டுப்படுத்த முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது மக்களை எஜுகேட் பண்ணும், மக்களை எஜுகேட் பண்ணும். எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஆயிட்டு நாம் சுதந்திரம் அடைந்து இன்னும் தீண்டாமை இருக்கிறது. இன்றைக்கு கூட அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுதான் வருகிறது.
இல்ல, அந்த ஒரு விஷயத்த கேள்வி கேட்க வந்தோம்.
அதற்காக தீண்டாமையை பற்றி தீண்டாமை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லாத கட்சியே கிடையாது. ஒரு தேர், ஒரு காலனி, அதுவும் காலனிக்குள்ள கூட வரணும்னு சொல்லல, அவங்க மெயின் ரோட்ல வரணும்னு சொல்றாங்க. அதை கூட இரு கட்சிகளும் சேர்ந்து எதிர்க்கின்றன, இரு கட்சி தலைவர்களும் சேர்ந்து எதிர்க்கிறார்கள். இது எப்படி இருக்கு?
இல்ல, இந்த விஷயங்கள் தான் கேட்க. இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய இந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு ஜாதிய தீண்டாமையை அரசே, அரசு நிர்வாகமே வலியுறுத்துகிறதுன்ற மாதிரி தானே இருக்கு. உங்க லோக் ஜனசக்தி
அரசு இல்ல, அரசு இது இதுதான் நீங்க தவறா புரிஞ்சுருந்தீங்க. அரசு இல்ல, நீங்க அரசு இல்ல, இப்ப இங்க அரசும் எதிர்கட்சியும் ஒன்னா இருக்கு. இன்னைக்கு நான் போய் வந்த போது எனக்கு தெரிந்த உண்மை என்னவென்று சொன்னால், ஆளும் கட்சியை சார்ந்தவர்களும் ஆண்ட கட்சியை சார்ந்தவர்களும் ஜாதியில் நாங்கள் உயர்ந்தவர்கள் என்று சேர்ந்தவர்களும் ஒரு கூட்டாக சேர்ந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டுகிறார்கள். இதே போலதான் இன்னொரு என்ன அது சமுத்திரம், என்ன
சேஷமுத்திரம்.
சேஷ சமுத்திரத்தில் நடந்தது. அது என்னுடைய கட்சிக்காரர்கள் தான் மிகுந்த அளவு போராடி கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டுகள் போராடி இப்போ சென்ற ஆண்டிலிருந்து அந்த தேர் அந்த காலனி வழியாக செல்கிறது. ஒரு தேர் காலனி வழியாக போவதற்கும் இன்னொரு உதாரணத்தையும் சொல்றேன். ஒரு கொடி ஏற்றுவதற்காக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி பட்ட பாடு உங்களுக்கு தெரியும். நாகப்பட்டினத்துல ஒரு கொடி ஏத்துறதுக்கு அவ்வளவு பெரிய போராட்டம். எது ஒரு கொடி, ஒரு தெருவுல பத்து கொடி இருக்குங்க. அது அது கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு அந்த நிலைமை. இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல இங்க பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த கோயில்ல இருக்கிற தேரு இங்க வரக்கூடாது என்பதற்கு ஆளுங்கட்சியில இருக்கிறவங்களும் இவங்களும் கூட்டு சேர்ந்துட்டாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து இதை தடுக்கிறார்கள்.
இல்லை, இந்த பிரச்சனைகள்லாம் மாநில தலைமை தலையிட்டும் கூட ஒரு தீர்வு கிடைக்காததற்கான காரணம் என்ன?
இல்ல, அதுதான் நீங்க சொல்லிட்டு வந்தேன். இது வந்து ஆரம்பம், ஆரம்ப புள்ளி இது. இந்த புள்ளியை நீங்க சரி பண்ணலைனாக்கா அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, போலீஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கோஆபரேட்டிவா இருக்காங்க. ஒரு தெரு முனையில போறதுக்கு என்னன்னு எஸ்பி கேட்கிறாரு, ஆனா கலெக்டர் அதை வந்து தடுக்கிறாரு என்று சொல்கிறார்கள்.
ஏற்கனவே கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் வந்து ஆளும் கட்சியினுடைய கைப்பாவையாக செயல்பட்டார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. தற்பொழுது இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரும் அப்படி இருப்பதாவே பாக்குறீங்களா?
இல்ல, அப்படிதான் இருக்கு எனக்கு தெரியுது. ஆளுங்கட்சியோட இல்ல, ஆளுங்கட்சி இல்ல, ஜாதியை வெறி பிடித்திருக்கிறார்களா என்ற சந்தேகமா இருக்குது. ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பாகுபாடே இல்லாமல் உரிமைகளை தடுக்கும் பொழுது இவ் ஜாதிய ரீதியாக ஒன்றாக சேர்ந்து விடுகிறார்களோ என்று தெரிகிறது. என்ன என்ன இங்க இருக்கக்கூடிய கலெக்டர் என்ன ஜாதி என்று எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
இல்லை, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா
ஆனால் ஆனால் இங்க இருக்கக்கூடிய அதிமுக கட்சி பேரே சொல்ல அண்ணா திமுக, திமுகவை சேர்ந்தவர்கள், டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இவ்வளவும் சேர்ந்து கொண்டு அந்த காலனியில் இருக்கக்கூடிய மெயின் ரோட்ல போகக்கூடிய தேரை வரக்கூடாது என்று இருந்தா, இது நடத்துவது யார்? தனியார் கோவில் அல்ல, இது வந்து அறநிலையத்துறையால் நடத்தப்படும் கோவில். அதற்கே அந்த நிலைமை என்று சொன்னால் தனிப்பட்ட முறை இங்க என்ன பண்றாங்க, கோயில்ல அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்களா, கோயில் இழுத்து மூடுன்றாங்க. ஆனா வைக்கம் போராட்டத்தில் வைக்கம் போராட்டத்தில் தந்தை பெரியார் எல்லாரையும் அழைச்சிட்டு போனாரு, கோயிலுக்குள்ள நுழைய வச்சு அது நூறாண்டு விழாக்கு நம்ம இருக்கிற சிஎம்ல இருந்து எல்லாரும் போறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற கோயில்,
இல்லை, அதை தான் இங்கே கேட்கப்படுகிறது. சமூக நீதியை காக்கக்கூடிய அரசன் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடிய இந்த திமுக
அதுக்குதான் நான் முதல்ல இருந்து என்றைக்கும் நான் சொல்லுவேன், இந்த மாதிரி நிக்கிற நடக்கிற இடத்துல நடக்கிற இடத்துல சிஎம் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகணும். அப்போதான் அவர் சமூக நீதியை காக்க முடியும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு அரணாக இருக்க முடியும். இது இல்லாம இவர் வந்து அங்க உட்கார்ந்து இருந்து சொல்லும் பொழுது அவருடைய சொல்லை அதிகாரிகள் கேட்கிறார்களா என்பது எனக்கு சந்தேகமாகவே இருக்கிறது.
இல்லை, அந்த கேள்வி பலரால் முன்வைக்கப்படுகிறது. முதல்வருடைய கவனத்தில் இந்த ஆட்சி நடைபெறுகிறதா அல்லது அதிகாரிகளுடைய கையில் நடக்குதா?
அந்த சந்தேகம் எனக்கு முழுமையாக உண்டு. இது அதிகாரிகள் நடத்துகிறார்களா ஆட்சியை, ஓ அரசியல் கட்சி நடத்துகிறதா என்ற சந்தேகம் எனக்கு பெருத்த சந்தேகம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மேடைக்கு மேடை சமூக நீதியும் சமநீதியும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஆட்சி நடத்துபவர்கள். ஆனால் டவுன் the line கிராமங்களில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய நகரங்களில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டேதான் இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? அவர்களுக்கு இவர்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய திறன் இல்லையா என்பது எனக்கு புரியவில்லை.
இல்லை, சட்டம் ஒழுங்கு குறித்து உங்களுடைய கருத்து இப்போ எப்படி இருக்கு? ஏன்னா ஒரு டிஎஸ்பி, பெண் டிஎஸ்பி தலையில கையை வச்சு அடிக்கிறாங்க, அவங்க உடல்ல கையை வச்சு அடிக்கிற அளவுக்கு வந்து திமுகவினுடைய செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது.
இல்ல, சட்ட ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு இது இருக்குங்க. சட்ட ஒழுங்கு எந்த அரசாங்கம் இருந்தாலும் எதாவது நடக்கும். இப்போ இன்றைக்கு காலையில கூட சென்னையில ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு. இப்போ ரவுடிகளை ஒடுக்குவதற்கு ஒடுக்குவதற்கு அரசாங்கங்கள் செய்யக்கூடிய வேலை என்கவுண்டர்.
என்கவுண்டரை தவிர ரவுடிகளை கண்ட்ரோல் பண்றதுக்கு முடியல. இல்லைன்னா அவ்வளவு பெரிய ஒரு அரசியல் தலைவர், ஒரு தமிழ் மாநில தலைவர்.
இல்ல, அதுதான் அது அந்த நேரத்தில் உங்களை சந்திக்க முடியல, அதனால அது தொடர்பாக கேட்க முடியல. இருந்தாலும் ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு வலுவான தலைவராக இருந்தார்.
ஆமா,
ஒரு கட்டமைப்பை, ஒரு சமூகத்தை மேலே கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தியாக திகழ்ந்த ஒருத்தருக்கு வந்து இப்படி ஒரு எதிர்பாராத ஒரு துர்மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னா,
அதுல இன்னொன்னு என்னன்னாக்கா நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ரெண்டு தெரு தொண்டி போலீஸ் ஸ்டேஷன், அதாவது இவர்கள் வந்து இருபத்தைந்து பேர் என்று நினைக்கிறேன் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்க. இருபத்தைந்து பேரும் ஒரே கேங்ல இருந்தவங்க இல்லை, பலவேறு கேங்குல இருந்தவங்க. இவர்கள் எல்லாம் இணைந்து எப்படி இணைக்கப்பட்டார்கள்? இது வந்து அரசாங்கத்துக்கு
இல்ல இப்படி இப்படிப்பட்டவங்கள ஒருத்தங்களை நெட்வொர்க்கா இணைக்கணும்னா அந்த சக்தி வலுவானதா இருக்கணும் இல்லையா?
ஆஹ் அது வெளியில தெரியாம இருக்குமா? வெளியா வெளியே தெரியாம இருக்குமா? இது எப்படி ஐஎஸ்க்கு சிபிசிஐடிக்கு இந்த விஷயங்கள் தெரியாமல் இருந்ததா? தெரிந்து கண்டும் காணாமல் இருந்தார்களா? இது போல பல கேள்விகள் உண்டு. ஒரு அவர் அவர் மேல கேஸ் இருந்தது என்னவோ உண்மை. அந்த கேஸ் எல்லாம் முடிச்சிட்டு அவர் ஒழுங்கான அரசியல் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய இல்லத்தின் முன்னாலேயே இந்த ஒரு மாபெரும் படுகொலை சென்னை மாநகரத்திலே நடக்கிறது என்றால் அட்மினிஸ்ட்ரேஷன் யார் கையில இருக்கு?
இல்ல, அவர் அவர் ஒரு ஒரு மாநில கட்சி, ஒரு கட்சி, தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அப்படின்றதை தாண்டி சமுதாயத்தினுடைய தலைவர், சமூகத்தில் நன்றாக அறியப்பட்ட ஒரு முகம் அப்படின்னும் பொழுது அவர் மீது ஏதோ ஒரு ஒரு தாக்குதலை தொடுத்தாலோ அதுக்கு எதிர்வினை எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சும் அவர்கள் அந்த ஒரு காரியத்தில் ஈடுபடுகிறார்கள்னா அவங்க பின்புலன் எப்படிப்பட்டதாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அட்மினிஸ்ட்ரேஷனை யார் கண்ட்ரோல் பண்றா?
ஏன்னா இன்னைக்கு அந்த வழக்கை பத்தி யாரும் பேசுறது இல்லை.
இல்ல, அது
அன்னைக்கு அவருடைய மரணத்தின் போது
அது எப்பவுமே அப்படிதாங்க. எந்த தலைவருடைய மரணங்களும் துர்மரணங்கள், உதாரணத்துக்கு புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களின் முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய மரணத்தை பற்றி என்னவெல்லாம் பேசினார்கள். ஒரு கமிஷனே வச்சாங்க. இன்னைக்கு அதனுடைய நிலைமை என்ன? அதே போல ராஜீவ்காந்தியின் படுகொலை ஒரு கமிஷன் வச்சாங்க. யார் பண்ணாங்க, ஏது பண்ணாங்க? இந்த தலைவர்கள் இறப்பது இறப்பது அதனுடைய முடிவுகள் யார் செய்தார்கள்? இப்போ இதுல வந்து அவர் ஐம்பது லட்சம் இருந்தது, ஒரு கோடி இருந்தது இருந்ததெல்லாம் சொல்லுகிறார்கள். அவங்க அக்கௌண்ட்ல இருந்தெல்லாம் யாருக்கு ஃபைனான்ஸ் பண்ணாங்க இவ்வளவு ரவுடிகளை? இதெல்லாம் வெளியிலேயே வராது என்பதுதான் என்னுடைய
இல்ல, அப்பொழுது வந்து அதுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்ட திருமாவளவன் அவர்கள் கூட பின்வாங்கிட்டாரு. நீங்க அந்த வழக்கு எந்த சூழல்ல எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்றது கூட செய்தி ஊடகங்களாலும் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு தான் இருக்கு. அவருடைய மரணத்திற்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு நம்புறீங்களா? குற்றவாளிகள், உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு தெரியல, எனக்கு சந்தேகம்
ஏன்னா இது வந்து இது என்ன சொல்லப்படுகிறதுனா, ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவர்களாக வலுவாக செயல்படக்கூடியவர்களை நோக்கி வைக்கப்படும் குறி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இது வந்து மற்றவர்களுக்கான எச்சரிக்கை அப்படின்றத ஒரு செய்தி சொல்லப்படுவதா?
இல்லை. இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு மட்டும் இல்லைங்க. இம்மானுவேல் சேகரனில் இருந்து ஆரம்பித்து மேலவளவு முருகேசனில் இருந்து ஆரம்பித்து ஒரு போராளியாக இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவர்களுக்கு இது மாதிரியான முடிவுகள். மூர்த்தி மூ பூவை மூர்த்தியுடைய மரணமும் இன்றைக்கும் ஒரு சந்தேகத்துக்கு மரணம் தான், இல்லை என்று க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சு அது வந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது, நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா என்ன என்ன பிரச்சனைனாக்கா, இவர்கள் எல்லாரும் எல்லோரும் எல்லாரும் எடுத்துக்கொண்டிருந்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியிடம் போய் சரண்டர் ஆயிடுறாங்க, தன்னுடைய கொள்கைகளை விட்டு விட்டு சரண்டர் ஆயிடுறாங்க. ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுது ஒரு ரெண்டு போராட்டம் நடத்தினா முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்கிறாங்க. நான் உதாரணத்துக்கு என்ன சொல்லுவேன்னா, எந்த கொள்கையிலிருந்து நம்முடைய கொள்கையிலிருந்து வழுவாமல் இருக்கக்கூடிய தலைவர்கள் கடைசி வரைக்கும் தலைவர்களாக இருப்பார்கள். உதாரணத்துக்கு எங்களுடைய தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான் எல்லாருடைய மந்திரி சபையிலும் இருந்தார். என்றைக்கும் அவருடைய கொள்கைகளிலிருந்து வழுவதும் இல்லை. அதனால பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது எந்த அரசாங்கத்தில் இருந்தாலும் அதுக்கு பயப்படுவது. அது இரண்டு உதாரணங்கள் இருக்கு. ஒன்று, குஜராத்தில் இஸ்லாமியர் தாக்கப்பட்ட பொழுது தன்னுடைய மத்திய அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்தார். அன்றைக்கு இருந்த முதலமைச்சரை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வைத்த பொழுது நடக்காத பொழுது தூக்கி எறிந்தார். அதே போல உங்களுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதற்காக எதிர்த்து நின்றார், பார்லிமெண்ட்ல எதிர்த்து நின்றார். இன்றைக்கு எங்களுக்கு தலைவராக இருக்கிற சிறாக எதிர்த்து நின்றார். அதே போல இன்றைக்கு அதே ஆட்சியில் பங்கேற்று இருந்தாலும் லேட்டரல் என்ட்ரி லேட்டரல் என்ட்ரி விஷயமாக நூத்தி நாற்பது ஜாயின்ட் செக்ரட்டரி லெவலில் ரிசர்வேஷன் இல்லாமல் யூபிஎஸ்சிலிருந்து ஒரு விளம்பரம் வரும் பொழுது அதை எதிர்த்து குரல் கொடுத்தவங்க இரண்டாவது நாளே அது விலக்கப்பட்டது. அதே போல கிரீமி லேயர் கிரீமி லேயர் உள்ஒதுக்கீடு போன்ற பிரச்சனைகள் வரும் பொழுது அது பாராளுமன்றத்தில் மட்டுமல்ல அமைச்சரவையிலும் அதை குரல் எழுப்பி ஜட்ஜ்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வந்திருந்தாலும் அதை வந்து பாபா சாஹேப் ஏற்றி இருக்கக்கூடிய சட்டத்தை தாண்டி நாங்கள் எதுவும் செய்ய போவதில்லை என்று அரசாங்கம் அஷூரன்ஸ். இது கொள்கைக்காக நிற்கிறது. இங்கிருப்பவர்கள் ஆட்சியில் இங்கிருப்ப தலித் தலைவர்களால் ஆட்சி நடந்தாலும் ஆட்சியை கைப்பற்றினாலும் அவர்கள் கொடியேற்றுவதற்கே ஒரு மாநாடு போல ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கிறது. இதுதான் நடக்கிறது. இந்த நிலைமைகளை அவர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
இல்லை, மதுரையில வந்து அந்த கொடிக்கம்பத்தை நடவிடாமல் தடுத்தது இவர் திமுகவிற்கான எதிர் சூழ்நிலையை எடுத்தது நாகப்பட்டினம் அந்த எதிர் சூழ்நிலையை எடுத்ததுனால தான் அப்படின்ற மாதிரி.
மதுரையில நாகப்பட்டினத்துல
இப்போ அதாவது விடுதலை தலித் பேந்தர்ஸ் அந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேசி ஆகணும். தலித் பேந்தர்ஸை வந்து எப்படி உடைத்தார்களோ அது மாதிரி விடுதலை சிறுத்தைகளை உடைப்பதற்கான முயற்சிகள் இன்னைக்கு நடக்குது.
இல்ல இன்னைக்கு தலித் பேந்தர்ஸ் மட்டும் இல்லைங்க, அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தில் இருந்து ஆரம்பித்து வை பாலசுந்தரம், எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு பவர்ஃபுல்லா இருந்த ஆர்கனைசேஷன் எல்லாருமே அந்த அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தோட ஒரு கனெக்ஷன் இருந்தவங்க தான் பிரிஞ்சு வந்தாங்க. இந்த உடைக்கும் வேலை பிரிக்கும் வேலை தலித் இயக்கங்கள் மட்டுமல்ல, எல்லா கட்சிக்கும். அதிமுகவுடைய நிலைமை என்ன, திமுக எத்தனை பிளவுகள் உருவாக்குது, இதையெல்லாம் தாங்கி கொண்டுதான் இப்ப நீங்க ஒரு அரசியல் கட்சி ஒரு அரசியல் இயக்கம் என்பது கொள்கை பற்றோடு அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங்காக அமைத்திருந்தால் இன்றைக்கு திமுக உடைந்தது எப்ப? சம்பத் காலத்திலிருந்து வைகோ காலத்திலிருந்து எத்தனை பேர் திமுக உடைச்சாங்க. ஆனால் இன்றைக்கும் எழுந்து வந்து நிற்கின்றது, மறுபடியும் ஆட்சியை பிடிக்கிறது.
இல்ல, திமுக தன்னுடைய கொள்கையில தெளிவா போகுதுன்னு நினைக்கிறீங்களா? திமுக தன்னுடைய கொள்கையில தெளிவா பயணி பயணிக்கிறதா நினைக்கிறீங்களா?
தெளிவாக பயணிக்கிறது என்பது பயணிக்கிறதா என்பதோ பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லைங்க.
ஏன்னா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் கடவுள் மறுப்பு கொள்
அவங்களுடைய இயக்கத்தை, அவங்களுடைய கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறார்கள். கட்டுக்கோப்பா அது கொள்கையினாலா, அதுல மறைந்த தலைவர்களினால், அதுல தலைமையேற்ற தலைவர்களினால் என்பது அல்ல. அது ஒரு பக்கம். அவர்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கையை இன்றைக்கு அதே போல இருக்கிறார்களா என்பது வேறு. பட் இயக்கத்தை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறார்கள். அந்த கட்டுக்கோப்பான இயக்கங்கள் இன்றைக்கு இல்லாம போனதான் கடினம்.
ஒரு பக்கம் சனாதனத்தை வேறொரு
அதனாலதான் அவங்களுக்கு ஈஸியா பிளவுபட முடியுது. இது இப்போ பிளவுபட்டாலும் அதே ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த்தோட இருக்காங்க டிஎம்கே. ஏடிஎம்கேவால ஏன் இருக்க முடியல இல்லைங்களா? அது அதுதான் பிரச்சனை.
இல்ல இப்போ ஒரு பக்கம் வந்து சனாதன எதிர்ப்பு அப்படின்றத பேசுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து முருகன் பக்தி மாநாடு, உலக மாநாடுன்னு அப்படின்னு ஒண்ணு நடத்துறாங்க.
அதாவது ஆட்சி நடத்துபவர்கள் அவர்களுடைய கொள்கைக்காக மட்டுமல்ல, எல்லா மக்களுக்கும் ஏற்ற அவ்வாறு ஆட்சி நடத்த வேண்டும்.
இல்ல அப்படின்னும் போது ஆஹ் இஸ்லாமிய பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றவர்கள், கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்பவர்கள் இந்துக்களின் பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மறுப்பது ஏன் அது?
இல்லை, இந்துக்கள் பண்டிகைகள் எல்லா பண்டிகைகளும் எல்லா இந்துக்களும் ஏற்றுக்கொள்வார்கள். அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லா பண்டிகைகளும் இந்து பண்டிகைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லா பண்டிகைகளும் எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க எடுத்தீங்கன்னா, மாரியம்மன் கோயில் திருவிழா நடக்கும் பொழுது சாராயம் வைக்கிறாங்க, ஆடு வெட்டுறாங்க. இத இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதியை கும்பிடக்கூடிய ஐயர்களும் ஐயங்கார்களும் ஒத்துக்குவாங்களா?
இல்ல அதில் பல பிரிவுகள் இருக்கு இல்லையா? அவங்கள சைவ
எதுக்காக சொல்றேன்னா, இந்த கும்பிடும் முறைகள் கும்பிடும் முறைகள் கும்பிடும் விதங்கள் இந்து மதத்துல பல்வேறுபட்டு இருக்கிறது.
இல்ல இது இது கிறிஸ்துவத்திலையும் இருக்கு. இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொள்பவர்களும் இருக்காங்க, அவரை ஒத்துக்காதவங்களும் இருக்காங்க இல்லையா?
இல்ல, எல்லாத்துலயும் இருக்கு, எல்லாத்துலயும் எல்லாத்துலயும் இருக்கு, இஸ்லாத்துலயும் இருக்கு, இஸ்லாத்துலயும் இருக்கு பிரிவுகள், நிறைய பிரிவுகள் இருக்கு.
இல்ல அப்ப நம்ம அதை பத்தி பேச வேண்டியது இருக்காது இல்ல. பொதுவா ஒரு வாழ்த்து சொல்றதுல என்ன தயக்கம் இருக்கக்கூடாது.
நான் இப்போ நான் இந்துவா இருக்கோம், இந்து தாங்க பேசுவேன். எனக்கும் கிறிஸ்டியனை பத்தியும் முஸ்லீமை பத்தியும் எனக்கு பிரச்சனையே இல்லை.
நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் எப்படி பாக்குறீங்க? முதல் முறையாக வந்து பெரியார் அவர்களுக்கு மாலை அணிவித்திருக்கிறார் அவருடைய நினைவு நாள்ல. இவருடைய அரசியல் தடம் திராவிடத்தை நோக்கி அப்படின்றது தெளிவாக விளங்குகிறது. ஏற்கனவே திமுக திராவிட கொள்கையை கை தூக்கி போயிட்டு இருக்கும்போது, அதிமுக உடன் இருக்கும்போதும் இவர் தனியா ஒரு ஒரு விஷயத்துல என்ன பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க அந்த திராவிடத்துல?
இல்லை, ஒரே ஒரு விஷயத்துல எனக்கு பெரிய மகிழ்ச்சிங்க. ஏனென்றால் அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்ண பிறகு முதல் முறையாக, எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறையாக அவர் வந்து ஒரு சிலைக்கு, ஒரு தலைவருக்கு மரியாதை செலுத்த செல்கிறார். அது பெரியாருக்கு செலுத்துவது என்பது தமிழகத்தை முழுமையாக புரிந்து கொண்டிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால், பெரியாரை பேசாமல், பெரியாரை நினைக்காமல், பெரியாரை வழிபடாமல் இந்த தமிழகத்தில் அரசியல் யாரும் செய்ய முடியாது என்பதை அவரும் புரிந்து கொண்டிருக்கிறார்.
இந்த பள்ளி கல்வித்துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சர்ச்சைகள், விமர்சனங்கள், ஆஹ் மகாவிஷ்ணு மீதான வழக்கு, அது தொடர்பான வாதங்கள், எதிர்வாதங்கள், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு பள்ளி கல்வித்துறையில வந்து தேவையில்லாத விஷயங்களை கொண்டு வந்து அதை அதை வழிநடத்தக்கூடிய தகுதி அவருக்கு அமைச்சருக்கு இல்லையோ அப்படின்ற
அதுதான் இல்ல அமைச்சருக்கு இல்ல. அது என்ன பிரச்சனைன்னா, நான் முதல்ல சொன்னதுதான் முதல்ல சொன்னது அரசாங்கம் யாரால் நடத்தப்படுகிறது என்ற கேள்வி இருக்கிறது. இருக்கிற அதிகாரிகளால் நடத்தப்படுகிறதா, இல்லை ஜெயிச்சு வந்து அமைச்சராக அமைச்சராக முதலமைச்சராக அமைச்சர்களாக இருக்க இருப்பவர்களால் நடத்தப்படுகிறதா என்ற பெருத்த சந்தேகமாக இருக்கிறது. என்றைக்கு அதிகாரிகள் பவர்ஃபுல்லா இருக்கிறாங்களோ அன்றைக்கு இந்த அரசியல் கட்சியின் கொள்கைகள் கண்டிப்பாக நிறைவேறாது.
சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான போராட்டங்களை அதிகமாக முன்னெடுப்பது லோக் ஜனசக்தி தான். இதில் விசிகா எங்கே இருக்காங்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது. சில இடங்கள்ல கடந்து போயிடுறாங்க. அந்த தோழமை சுட்டுதல்னா கூட தெரியலாம். இப்போ தனித்து தெரிவதற்கான காரணம் என்ன? மத்திய அமைச்சரவையில் ஒரு வலுவான இடத்துல இருக்கிறதுனால தனித்து தெரியுதுங்களா?
இல்லை, இப்போ இல்லைங்க, இன்னைக்குன்னு இல்லை, என்னைக்கு அந்த தலித்துகளுக்கான ஸ்காலர்ஷிப் பிரச்சனை வந்ததோ அதை கேபினெட்ல பேசி எங்களுடைய தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள் எங்களுக்கு கொள்கையிலிருந்து நாங்கள் என்றைக்கும் எதற்காகவும் விட்டு கொடுத்தவர்கள் அல்ல.
இல்லை, இப்போ லோக் ஜனசக்தி
அதே அதே வழியில இன்றைக்கு எங்களை தலைமையேற்று நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் அவர்கள் ஐந்துக்கு ஐந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ரேட் கொடுத்திருக்காரு. வருங்கால பீகாரின் சீஃப் மினிஸ்டர் என்று சொல்லுகிறார்கள். என்ன இருந்தாலும் தன்னுடைய கொள்கையிலிருந்து பதவிக்காகவோ மற்ற விஷயங்களுக்காகவோ என்றைக்கும் விட்டு கொடுப்பவர் இல்லை. தன்னை தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பது போல இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக முன்னணியில் அமைச்சராக இருந்து கொண்டு அவர்கள் இயற்றிய சட்டங்களை மாற்றக்கூடிய தைரியமும் திராணியும் எங்களுடைய தலைவர் ஒருத்தருக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து
இல்லை, மற்ற கட்சிகளை போல் வந்து லோக் ஜனசக்தியும் போராட்டங்களை வந்து ஒரு வெற்றிடம் பா கடந்து போகணும்னு நினைக்கிறீங்களா? அது தீர்வு காணணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து சமுதாய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பிரச்சனைகள் இந்த கல்வித்துறையை வந்து பொதுக்கல்வியில கொண்டு வந்தது, மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப் வழங்குவதில் குளறுபடிகள், ஆதி திராவிடர்களுக்கான மத்திய மத்திய அரசு வழங்கக்கூடிய நிதியை திருப்பி அனுப்புவது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
கண்டிப்பாக தீர்வு
ஆனால் அதை பேசுவதற்கே தயங்குறதுக்கான காரணம் என்ன இருக்கும்?
இல்லை, அதுதான் பேச ஆரம்பிச்சிருக்கோமே, எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்கோமே. இன்னைக்கு ஒரு சேஞ்சை நீங்க பார்த்துருக்கலாம். இது வந்து ஒரு நல்ல தொடக்கமாக நான் நினைக்கிறேன். கொள்கைகளில் வேறுபட்டு இருந்தாலும், நாங்கள் இருக்கிற இடம் வேறு வேற்றுமையாக இருந்தாலும், ஒரு ஒரு முக்கியமான விஷயத்துக்கும் முக்கியமான பிரச்சனைக்கும் லோக் ஜனசக்தியும் விசிகவும் இங்கே இணைந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது கடந்த ஒரு வார காலமாக. ஒரு பத்து நாள்
பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு சேவகனாக ஹனுமனை போல் இருப்பேன் சிராக் பாஸ்வான் அவர்கள் குறிப்பிடுறாரு. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து லோக் ஜனசக்தியும் பாஜகவும் ஒரு இணக்கமான சூழ்நிலையில இருக்க மாதிரி தெரியலையே, என்ன மாதிரி உங்களுக்கு?
இல்லை இல்லை இணக்கம் எல்லா இடத்துலையும் இணக்கமா இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. என்ன பிரச்சனைனா நாங்க எதிர்க்கவும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லை, அவ்வளவுதான். நாங்க மத்திய அமைச்சரவையில் இருக்கிறோம், கண்டிப்பாக பாஜகவை எதிர்க்கவில்லை. ஏன்னா மத்திய அமைச்சரவையில் இருக்கும்போது இப்போ த எலெக்ஷன் வரும்போது த எங்களை எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் ரீசெண்டாக நடந்த மத்திய செயற்குழுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, இந்த தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்றால் அந்தந்த மாநிலங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்ற உரிமையை நமக்கு முடிவெடுத்து யார் போட்டியிட போகிறார்கள் என்பதை தலைமைக்கு தெரியப்படுத்தும். தலைமை ஃபைனலா பார்லிமெண்ட்ரி போர்டில் முடிவெடுப்பாங்க. இந்த தேர்தலில் நிற்கக்கூடிய முடிவை டெஃபினட்டாக மாநிலம் எடுக்கும்.
அண்ணாமலை இல்லாத இந்த அரசியல் சூழல் எப்படி இருக்கிறதா பாக்குறீங்க? ஆஸ் யூஷுவல் இருக்குதான்னு தெரியல, ஏதாவது மிஸ் பண்றதா நினைக்கிறீங்களா?
கொஞ்சம் சூடு கம்மியாக தான் இருக்கு, சூடு சூடு கம்மியாக தான் இருக்கு.
சூடு கம்மியாக தான் இருக்கு.
அவர் இருந்தாருனாக்கா டெய்லி ஒரு நியூஸ், ஒரு அது கரெக்டா ராங்கங்க.
இல்ல இப்ப
என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற தலைவர்களை விட சில தவறுகள் இருக்கலாம், சில பொய்யான விஷயங்கள் இருக்கலாம், எல்லாமே இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு டைனமிக்கா எதையும் எதிர்த்து நிற்கக்கூடிய தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக தேவை. இதே போல ஒரு தலைவராக விஜய் வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இல்ல இப்ப லோக் ஜனசக்தியினுடைய
இளைஞர் இளைஞர்கள் வர வேண்டும். இளைஞர்கள் அதுவும் போல்டா இருக்கக்கூடிய இளைஞர்கள் வர வேண்டும். இதுல என்ன பிரச்சனைனாக்கா, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட கொடுக்குறவங்க நியூஸ் கொடுக்குறவங்க சரியா கொடுக்குறாங்களான்றது எனக்கு தெரியல. பிளாரிங்கா ஒரு சில தவறுகள் நடக்குது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணக்கூடிய தவறுகள். பட் என்ன தவறுகள் இருந்தாலும் ஒரு யங்கு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர் ரொம்ப போல்டா இன்றைக்கு ஒரு பிஜேபி இன்றைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முக்கிய முழு காரணம் அண்ணாமலை தான்.
லோக் ஜனசக்தியினுடைய போராட்ட மேடைகள்ல அண்ணாமலை என்னைக்கு உட்காருவாரு? அண்ணாமலை முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்கள்ல லோக் ஜனசக்தியினுடைய மாநில தலைவராக நீங்க என்னைக்கு உட்காருவீங்க?
அது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
அப்படியே இப்படி நம்ம காங்கிரஸ் பக்கம் வந்துருவோம் சார். செல்வ பெருந்தகை அவர்களுடைய ஸ்டாண்ட் எப்படி பாக்குறீங்க? திமுகவிலிருந்து அந்த கூட்டணியிலிருந்து வெளியில வரணும்னு அவர் எத்தனைக்கு விதமான முயற்சிகள்
இல்ல, அந்த உங்களுக்கு இந்த இது இதே பார்த்துருக்கலாமே நீங்க விசிகனுடைய இது அது அதாவது ஆட்சியில் ஒரு பங்கு என்பது எல்லா கட்சியும் எதிர்பார்ப்பு. ஏன்னா இப்போ அரசியலுக்கு வராங்க, தந்தை பெரியார் மாதிரி சமூக சேவை மட்டும் செய்துட்டு மக்களை திருத்த வேண்டும் என்று யாரும் வரவில்லை. அரசியலுக்கு வந்தா முதல்ல என்ன நினைக்கிறாங்க, ஒன்னு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், அடுத்த ஸ்டெப் அமைச்சர் ஆகணும், அதுக்கு அடுத்த ஸ்டெப் சீஃப் மினிஸ்டர் ஆகணும். இதுதான் ஒரு ஒரு அரசியல்வாதியினுடைய நினைப்பாக இருக்கிறது. இந்த நினைப்புகள் இருக்கும் எல்லா அரசியல் கட்சிக்கும் உண்டு. ஆனா என்ன ஆச்சுனாக்கா, முன்னூத்தி ஒரு எம்பிகளை கொண்ட தேசிய ஜனநாயக முன்னணி ஆட்சியில் முன்னூத்தி ஒரு எம்பிகளை கொண்ட பிஜேபி அன்றைக்கு அவர்கள் அவர் கூட்டணியில் இருக்கிறவங்களை மறுத்திருக்கலாம். ஆனா ஒன்றாக நின்றோம், போராடினோம், வெற்றி பெற்றோம் என்று அதில் இருக்கக்கூடிய சிறிய கட்சிகளுக்கு கூட மந்திரி பதவி கொடுத்து கௌரவித்தது. அதே போல இருநூத்தி தொண்ணூறு எம்பிகள் இருக்கும் பொழுதும் இருநூத்தி நாற்பது தொகுதிகள் ஜெயித்திருக்கும் பொழுதும் நடந்தது. அதே போல இன்றைக்கு மகாராஷ்டிராவில் ஆகட்டும், இதுல பாத்தீங்கன்னா ஆந்திரால டூ தேர்ட் மெஜாரிட்டி வின் பண்ணியிருக்காங்க. ஆனா பவன் கல்யாணுக்கு ஒரு துணை முதலமைச்சர் கொடுத்திருக்காங்க. இருபது சீட்டு வாங்கியிருக்கிறவங்க துணை முதலமைச்சர். ஏன்னா வெற்றி என்பது நம்பர் ஆஃப் சீட்ஸ்ல மட்டும் இல்லை, திமுக நூத்தி இருபத்தஞ்சு நூத்தி முப்பது சீட்டுகள் வின் பண்ணிருக்கு. அது அத்தனையும் திமுகவில் மட்டுமல்ல. இன்னைக்கு விசிக்கு அங்க இல்லைனாக்கா கண்டிப்பா அது ஜெயிச்சிருக்குமான்றது பெரிய சந்தேகம்.
வெற்றி இருக்க வாய்ப்பு இல்லை.
ஏன்னா ஒரு மூன்று சதவிகிதம் தான் வித்தியாசம். அப்படி இருக்கும்போது அவங்களை கௌரவப்படுத்த வேண்டியது ஆளுங்கட்சியினுடைய கடமை. அது கௌரவம் இல்லை என்று ஒரு கிராம்ப்டா ஃபீல் பண்றது வந்து மற்ற கட்சிகள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணும். ஆனால் வருங்காலங்களில் என்னை பொறுத்தவரையில் தமிழகத்தில் ஒரு கூட்டணி ஆட்சி தான் அமையும் என்பது என்னுடைய உருவான.
இல்ல, எதிர்கால கூட்டணியின் போது உங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும் அப்படின்னு உறுதியா நிற்கக்கூடிய அந்த சூழல்ல திருமாவளவன் இருப்பாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
திருமாவளவன் மட்டும் இல்ல, காங்கிரஸ் என்ன பண்ண போகுது, கம்யூனிஸ்டுகள் என்ன பண்ண போறார்கள் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும்.
கம்யூனிஸ்டுகள் அப்ரோச் எப்படி இருக்க போகிறது, வைகோ என்ன சொல்ல போகிறார், இது வந்து ஒரு எல்லாரும் இணைந்துதான் இந்த வெற்றியை கிடைத்திருக்கிறது தவிர தனிப்பட்ட முறையில் வெற்றியே கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிந்து திமுகவை பொறுத்தவரையும் ஒரு எலெக்ஷன்ல கூட ஏடிஎம்கே தனியா நின்று வின் பண்ணியிருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டையும் தனியா அவருடைய சிம்பல்ல நின்று வின் பண்ணியிருக்காங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு ஆரம்பிச்சதுல இருந்து அறுபத்தி ஏழுல இருந்து இது வரைக்கும் கூட்டணி இல்லாமல் மந்திரி சபையை அமைச்சிருப்பார்களான்னு தெரியவில்லை, எனக்கு கரெக்டா தெரியல. இருந்தாலும் எனக்கு அமைச்சது இல்லை.
இல்ல, இது வரைக்கும் அவங்க
கூட்டணி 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 இருக்கிறவங்க எவ்வளவு நாளைக்கு அதை நம்மளால ஜெயிச்சு வராங்க, நம்ம ஓட்டு இல்லைன்னா அவங்க ஜெயிச்சிருக்க முடியாது. பட் அவங்களுக்கு ஒரு சிறிய இடம், ஒரு எல்லாருக்கும் ஒரு ஆசை தானேங்க, ஆசைன்னு சொல்ல முடியாது, அம்பிஷன்ஸ், அவருடைய நோக்கங்கள் ஒரு அரசியல் கட்சியில வரும்பொழுது ஒரு அமைச்சராக வேண்டும் என்பது. இப்ப இன்னைக்கு புதுசா வர்றவங்கலாம் நாங்க தான் சீஃப் மினிஸ்டர்னு சொல்றாங்க இல்லைங்களா, எலெக்ஷன்லயே நிக்கல, இருந்தாலும் வருங்கால முதலமைச்சர் என்று சொல்லுகிறார்கள்.
நீங்க விஜய் அவர்களை கூப்பிடுறீங்களா?
இல்லை, எல்லாம் வர்றவங்க இல்லைங்க.
ஒரு பக்கம் பாராட்டுறீங்க, ஒரு பக்கம் விமர்சனம் வைக்கிறீங்க.
உங்களுக்கு இளைஞர்கள் வரும்போது பாராட்ட வேண்டும். ஆனால் வந்த உடனே சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு நினைக்கிறது வந்து எல்லாரும் எம்ஜிஆரும் இல்லை, எல்லாரும் என்டிஆரும் இல்லை, இது எல்லாரும் புரிந்து கொண்டாங்க. ஏன்னா அரசியல்ல பிரேம் நசீர் கட்சி ஆரம்பிச்சு தோற்று போனார். ராஜ்குமார் இன்றைக்கு கடவுளாக நினைக்கப்படும் ராஜ்குமார் கர்நாடகால ஃபெயிலியர், விஜயகாந்த் ஃபெயிலியர்.
கர்நாடக மாநிலத்தில்
நீங்க எல்லாரும் என்டிஆர் எம்ஜிஆரை தவிர எம்ஜிஆருடைய வழியில் என்டிஆர் வந்தார். அமிதாப் பச்சன் ஃபெயிலியருங்க. நடிகர்கள் எல்லாரும் ஷைன் ஆக முடியாது, அதே மாதிரி வாரிசுகள் எல்லாரும் ஷைன் ஆக முடியாது. எத்தனை வாரிசுகள் ஃபெயிலியர் ஆயிருக்காங்க. திறமை இல்லாதவர்கள் அரசியலில் இருக்க முடியாது.
சார், தமிழக அரசு குறித்தும் தமிழக அரசியல், தேசிய அரசியல் பல விஷயங்களை நிறைய ஒரு தெளிவாக விவாதங்களை மேற்கொண்டு போக வேண்டியது இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய பணி சுமை, அந்த நேர ஒதுக்கீடு காரணமாக இதோடு முடித்துக் கொள்ள விரும்புகிறோம். நன்றி சார். இந்த நேரத்தை ஒதுக்கி தந்து இந்த விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த் சார்.
நன்றி நன்றி.